வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கோவை மாவட்டத்துக்கு அருகிலும் திருப்பூர் மாவட்டத்திலும் உள்ள கருவலூர். கருவலூருங்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல இருக்குதுன்னா, அன்னூர்லேருந்து திருப்பூர் போகிற வழியில், அவிநாசி போகிற வழியில் கருவலூருங்கிற ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு பக்கத்தில் கருவலூர்லேருந்து முண்டிபாளையம் போகிற ரோட்டில் வேணுகோபால சுவாமி திருக்கோயில்னு ஒன்று ரொம்ப பழமையான கோவில் இருக்குது. அந்த பழமையான கோவிலுக்கு தான் நாம் இப்போ போயிருக்கிறோம். அந்த கோயில் மிகவும் சிதிலமடைஞ்சு கிடக்குது. இப்போ நீங்கள் இந்த மாதிரி இந்த சிலைகளெல்லாம் சிற்பங்களெல்லாம் ரொம்ப அருமையாக செஞ்சுருக்கிறாங்க. நீங்கள் அந்த கோயிலுக்கு போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இதை இந்த நீங்கள் இப்போ பார்க்குற இந்த இதுவும் கூட க சிலை சிற்பம் கூட, அதாவது ரெண்டு குரங்கு மேலேயும் கீழேயும் பார்த்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதை ஒரு சைடில் கை வச்சு மறைச்சி பார்த்தீங்கன்னா இன்னொரு குரங்கு இருக்கிறது தெரியும். அந்த அளவுக்கு அற்புதமாக பண்ணியிருக்கிறாங்க.
வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் பார்த்து கொண்டு இருப்பது ரொம்பவுமே பழமையான ஒரு கோயில். இப்போ வந்து இதை புதுப்பிக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. பட் இன்னும் அது ஃபுல்லாக முடிவடைஞ்சதாக எனக்கு தெரியல. பட் பார்த்திங்கன்னா இது வந்து வேணுகோபால சுவாமி திருக்கோயில். இது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே பழமையான கோயில். இப்போ நீங்கள் இங்கே இருக்கிற ஒவ்வொரு கல்வெட்டுகளையுமே அதில் செதுக்கிக்கிற சிற்பங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பிரம்மாண்டமாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு இந்த கோயிலோட மு மு முகப்பு பகுதி, முன்னாடி ஃப்ரண்ட்டில் இருக்கிற வியூ இது வந்து. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் ஒவ்வொரு சிற்பங்களுமே பயங்கரமாக சிலைகள்லாம் ரொம்ப தத்ரூபமாக செஞ்சுருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் அந்த காலத்துலேயே செய்யப்பட்டது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு, அவ்வளோ அற்புதமாக ப பண்ணியிருக்கிறாங்க இந்த கோயிலோட சிலை. இதெல்லாம் ஒவ்வொன்றுமே சிற்பங்களெல்லாம் பயங்கரமாக வடிச்சிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இது பார்த்தீங்கன்னா இது வந்து முன்னாடி கோவிலுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு இது. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் உள்ள கோயிலெல்லாம் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. இதுதான் அந்த வேணுகோபால சாமி கோயிலோட மு முன் முன்னாடியெல்லாம் ரொம்ப காலத்து கோயில். கண்டிப்பாக இதெல்லாம் பல வருடங்களுக்கு முன்னாடி கட்டின கோயிலாக இருக்குது. இந்த கோயில் வந்து ரொம்பவுமே சிதைஞ்சு கிடக்குது, சிதைவுண்டு கிடக்குது. இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த கோயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பயங்கரமாக சிதைஞ்சு கிடக்குது. இப்போ வந்து சரி பண்ணிகிட்ருக்குறாங்க. பாருங்கள், நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த கோயிலோட முகப்பு பகுதி வந்து நான் இன்னும் கொஞ்சம் தூரத்துலேருந்து நல்லா காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் இந்த கோயிலோட முன்பகுதி. பாருங்கள், ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கட்டின கோயில். கா மதில் சுவரெல்லாம் பல வருடத்துக்கு முன்னாடி கட்டியிருக்கிற கோயில் இது. பார்த்தாலும் அவ்வளோ தெரியுது. பாருங்கள், ஒவ்வொன்றுமே வந்து பிரமிக்க வைக்கிற மாதிரி இருக்குது. ஒவ்வொரு சிற்பங்களுமே வந்து நம்மளுக்கு வந்து பல கதைகளை சொல்லுது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது இந்த கோயில். ஆனால் இதை ஏன் இவங்க வந்து இதை பாதுகாக்காமல் விட்டாங்க அப்படிங்கிறது தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து புதுப்பிக்கிறதுக்காக ரெடி பண்ணியிருக்கிறாங்க. உள்ளே வந்து பார்க்குற இப்போ நாம இது வந்து இப்போ மறுபடியும் எல்லாம் ரெடி பண்ணுறாங்க கோயிலை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பழைய பழைய இது தூண்களெல்லாம் இன்னும் அப்படியே இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பழைய தூண்களெல்லாம் இன்னும் அப்படியே தான் இருக்குது. நீங்கள் பாருங்கள், ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கட்டப்பட்டதுங்கிறதுக்கு இதே ஒரு பாருங்க. இது இது வந்து கோயிலுக்குள்ளார இருக்கிற அந்த முன் மண்டப இது. சபரி, இந்த கோயில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக செஞ்சுருக்கிறாங்கன்னு. இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கதையை சொல்லு அந்தளவுக்கு பாருங்கள். யானை யானைகள்லாம் வந்து அப்படியே அற்புதமாக சி சின்ன சின்னதாக எவ்வளோ செஞ்சுருக்கிறாங்கன்னு பாருங்கள். அழகாக இருக்குது ஒவ்வொன்றுமே. எல்லா பறவை பறவை இனங்கள், மீன் இனங்கள் எல்லாமே இருக்குது இதில். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்கிறாங்கன்னு. இது பார்த்தீங்கன்னா இது வந்து கடல் குதிரை பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியுது. பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்கிறாங்கன்னு. அவ்வளோ அற்புதமாக இருக்குது பார்க்குறக்கு ஒவ்வொன்றுமே. இங்கே பாருங்கள், இது அதை விட பிரம்மாண்டமாக இருக்குது. மயில், அது போக கீழே யானைகள் ஒவ்வொன்றும் பார்த்தா வித்தியாசமாக இருக்குது. உண்மையிலுமே இது பயங்கரமாக பண்ணியிருக்கிறாங்க அந்த காலத்தில். இதெல்லாம் இப்போதைக்கு இதையெல்லாம் செய்யணுன்னா கண்டிப்பாக முடியாது. அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக அந்த காலத்துலேயே சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. இப்போல்லாம் கண்டிப்பாக நம்ம எவ்வளோ பெரிய ஆர்கிடெக்சரே வந்தாலும் கூட கண்டிப்பாக இதை பண்ண முடியாது. அந்த அளவுக்கு அற்புதமாக பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் பாருங்கள், இதெல்லாம் அந்த காலத்து தூண்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம கோயிலுக்கு உள்ளே போக போகிறோம். உள்ளே போக போகிறோம். இன்னும் உள்ளே போனோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா இது முன்னாடி இருக்கிற ஒரு சின்ன ஒரு தூண் மண்டபம் மாதிரி சின்னது. இது பார்த்திங்கன்னா இது வந்துட்டு பாருங்கள், இது வந்துட்டு ஒரு முன்னாடி ஒரு சின்ன இது மண்டபம் மாதிரி இருக்குது பாருங்கள். இது தனியாக. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு தனியாக முன்னாடி முன் மண்டபம். உள்ள தூணெல்லாம் பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. பார்த்தீங்கனாலே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சின்ன சின்ன சிற்பங்களை எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஒவ்வொன்றுமே அந்த காலத்தில் எவ்வளோ அற்புதமாக பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து இது குரங்கா சவாரி, இது குரங்கு மாதிரி இருக்குது. இது பார்த்தா குரங்கு மாதிரியும் இருக்குது, ஆனால் பார்த்தா வேறு மாதிரியும் இருக்குது.
பாருங்க, இது அற்புதமாக இருக்குதுங்க ஒவ்வொன்றுமே. இது பார்த்திங்கன்னா இது இங்கே பாருங்கள், இது வந்து இதுதான் உண்மையிலுமே பிரமிக்க வைக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், குரங்கு வந்து ஒன்று வந்து கீழே படுத்த மாதிரி இருக்குது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா மேலே பார்த்த மாதிரி இருக்குது. இந்த ரெண்டு தான் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு இது ஒரு குரங்கு தனியாக இருக்கிறது நல்லா தெரியுது பாருங்க. நல்லா உற்று நோக்குனா மட்டும்தான் அது தெரியும். உண்மையிலுமே அற்புதமாக வடிவமைச்சிருக்கிறாங்க இந்த. நீங்கள் இதையெல்லாம் வந்து கண்டிப்பாக இப்போல்லாம் இதை யாருனாலே இது பண்ண முடியாது, அந்தளவுக்கு சிறப்பாக செஞ்சுருக்கிறாங்க அந்த காலத்துலேயே. அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று பா இன்னும் இன்னொரு குரங்கு இருக்கிறதுக்கு உண்டான இது தெரியுது. ஆனால் அது வந்து நம்மளுக்கு அது எனக்கு எப்படி சொல்லணும்னு தெரியல. அவ்வளோ அற்புதமாக வரைஞ்சிருக்கிறாங்க, இப்போ செஞ்சு செதுக்கியிருக்கிறாங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்குது பார்க்குறக்கு ஒவ்வொன்றுமே. இப்போ நீங்கள் பாருங்கள், ஒவ்வொரு தூண்லேயுமே ஒவ்வொரு அதிசயங்கள் தான் சொல்லணும். உண்மையிலுமே அந்தளவுக்கு பிரம்மாண்டமாக செஞ்சுருக்கிறாங்க. பாருங்கள், நீங்களே பாருங்கள் தெரியும். சபரி, இது என்ன சபரி?
ம்.
இது இது பார்த்தா ஆஞ்சநேயர் மாதிரியும் தெரியுது, இல்லை ஆதி காலத்து மனுஷன் மாதிரியும் தெரியுது.
ம் ஆதி காலத்து மனுஷன் மனுஷன்
இது ஒன்றுமே நல்லா பயங்கரமாக இருக்குது. ஆனால் ரொம்ப பாதுகாக்கப்படாதனால இதாயிடுச்சு. அது என்னது? அது அது என்ன நாயா மானா?
அது மான் மாதிரி தான் இருக்குங்க.
மான் மாதிரியும் தெரியுது, முயல் மாதிரியும் தெரியுது.
ஆனால் கொம்பு இல்லைங்க.
கொம்பு இல்லை, அது பார்த்தா முயல் மாதிரியும் தெரியுது, நாய் மாதிரியும் தெரியுது.
நாய் மாதிரி தான் தெரியுதுங்க.
ஒன்றுமே தெரியல எனக்கு. அது எப்படி அது சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஆனால் எப்படி விவரிக்கிறது விவரிக்கிறதுங்கிறதா தெரியல. ஒவ்வொரு தூண்களும் ஒவ்வொரு கதையை சொல்லுது. இப்போ பாருங்கள், இப்படி இதுவா சபரி இந்த தூண் பாரு, இது பாரு, இது எப்படி, இது பாரு, இது ஒரு விதமான கதையை சொல்லுது.
ஆதி காலத்து மனுஷன்.
இங்கே பாரு, இங்கே பாரு, இது இது என்னது? இது இது என்னன்னு எனக்கு சரியாக தெரிய மாட்டேங்குது.
சிங் சிங்கமாங்க.
சரி, அது ஒன்றும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஆனால் ஏதோ விஷயங்களை சொல்லுது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயங்களை சொல்லுது. நல்லா க்ளோஸ்அப் போய் பாரு, இன்னும் க்ளோஸ்அப்பாக போ. தெரியுது ஏதாவது?
ஃபுல்லாக கவர் ஆகுது.
தெரியல. அதான் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயங்களை சொல்லுது. ஆனால் எப்படிங்கிறது நம்மளுக்கு சொல்ல தெரியல. இங்கே பாரு, இதுன்னு இது பார்த்தா இது மாதிரி, இது பாரு, முதல்ல மாதிரி தெரியுது, முதல்ல மாதிரி தெரியுது.
முதல மாதிரி தான் இருக்கு. ஆமாங்க.
ஆ, நல்லா இங்கே இருக்கிறத அப்படியே எடுத்து வச்சு பண்ணுறாங்களாட்ட தெரியுது. இல்லை, ஆ, ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் வித்தியாசமாக இருக்குது. இதுல பாரு, எல்லாம் ஒவ்வொன்றும் இங்கே பாரு, இது பார்த்தா மயில் மாதிரி இருக்குதா?
ஆமாங்க.
ஆ, மயில். இது இது என்னன்னு தெரியலையே, என்னன்னு சொல்ல தெரியல நம்மளுக்கு.
என்னன்னு சொல்ல தெரியலிங்க.
அதை பற்றின ஆதி காலத்து இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா தான் நம்மளுக்கு தெரியும். நம்மளுக்கு தெரியலையே. ஆ பாரு, இது பாரு, ஒவ்வொன்று கொண்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தூண்களும் பாருங்கள், அந்த காலத்து தூண்கள் எவ்வளோ அழகாக அற்புதமாக வடிவமைச்சிருக்கிறாங்கன்னு. உண்மையிலுமே பார்க்கறக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது கோயில். ஆனால் இது பராமரிப்பு இல்லாமல் சுத்தமாக இதாகி போய் கிடக்குது. இப்போ பாருங்கள், இது வந்து நுழைவு வாயில் உள்ள, அதுக்கப்புறம் உள்ளே வந்து பார்த்தா இது செருப்பு இல்லாமல் உள்ளே போக முடியாதே. ஐயோ, அந்தளவுக்கு பூரா எல்லாம் இதாகி கிடக்குது, சுத்தமாக இதாகி கிடக்குது. பார்த்து வா சபரி, ரொம்ப இது இது பயன்படுத்தாமல் இருக்கிறாங்க. ஏதாவது பாம்பு இது இருக்க போகுது.
சரிங்க.
எல்லாம் பார்த்தீங்கன்னா முழுசாக கோயிலெல்லாம் இடிஞ்சு கிடக்குது. இது வந்து ஒன்று இப்போ மட்டும் இது ஒன்று மட்டும் புதுப்பிச்சிருக்கிறாங்களாட்டாக்குது இப்போது. நீங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு பழமையான கோயில் தெரியுது. இப்போ நீங்கள் பாருங்கள், இங்கேருந்து போகிறதுக்கு முள் ஏற்றிருமோங்கிற ஒரு பயமும் இருக்குது. கோயிலுக்குள்ளே செருப்பு போட்டு வரக்கூடாதுங்கிறதுக்காக செருப்பு அங்கேயே விட்டுட்டோம். என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. அம்மா பார்த்தீங்கன்னா அப்படியே எங்கள் அப்பா ஒவ்வொன்றும் பிரமிக்கிற மாதிரி இருக்குது கோயில்களெல்லாம். இது நாம் ஜூம் பண்ணி தான் பார்க்க முடியும். அங்கே போனால் அதில் இருக்கிறதெல்லாம் சிற்பங்களெல்லாம் சொல்லலாம். ஆனால் அதிலெல்லாம் பாரு செவுத்துலேயே மரம் வளர்ந்து கிடக்குது. ஆனால் இதில் கோயிலில் வந்துட்டு இப்போ சிலை இல்லை. சிலை ஒன்று ஏதாவது இந்த கோயிலில் கட்டினதுக்காக அதில் எடுத்து வச்சுருக்கிறாங்களா என்னென்னு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா ஆ கையை புடுற முள் பயங்கரமாக ஏறுது சபரி. அடாடாடாடா, அற்புதமாக வடிவமைச்சிருக்கிறாங்க அந்த காலத்துலேயே. இதெல்லாம் கிட்டத்தட்ட என்ற அறிவு கட்டி வர ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு மேலே தான் இருக்கும்னு அந்த அளவுக்கு இது ரொம்ப பழமையான கோயில். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பழைய காலத்து சுட்ட செங்கற்கள் செங்கற்களால் மேலே கட்டியிருக்கிறாங்க. கீழெல்லாம் பூரா தூணு. பார்த்து சபரி பிடி, அப்படியே அந்தல போயிடலாம். ஏன்னா இதுக்கு இந்தல உள்ளே போகிறது சிரமம். இதுக்குள்ளே ஒரு கோயில் இருக்குது. நான் இந்த கோயிலுக்குள்ளாரையுமே சிலை இல்லை. இந்தல வந்து போ, இப்படி வா, ஏதாவது உன்னால் எடுக்க முடியுமான்னு பாரு.
ஆமாங்க, சிலை இல்லைங்க.
சிலை இல்லை.
இல்லைங்க.
ஆ இரு, நான் உள்ளே போய் பார்க்குறேன். இப்போ நான் உள்ளே போய் பார்க்குறேன், என்னால் முடியுமா இல்லையான்னு தெரியல. எனக்கு ஏற்கனவே கால் வேறு கொஞ்சம் டேஞ்சரு, இன்னும் போக முடியுமா இல்லையான்னு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணுறேன். இந்த இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிட்ட கூட வந்துக்கலாம் சபரி.
ஜூம் பண்ணி.
இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா இது ஒரே கல்லில் அவ்வளோ அழகாக இந்தல வந்து இப்படி இது வர்ற மாதிரி பண்ணிக்கிறாங்க. நடுவில் சந்து உள்ள ஓ இதெல்லாம் உண்மையிலுமே அற்புதமாக இருக்குது பார்க்கறக்கு. ஒவ்வொன்றும் அற்புதமாக இருக்குது. எல்லா பக்கமுமே அதே மாதிரியே இருக்குது. ஒன்று கூட பிசுறு தட்டாமல் அவ்வளோ அழகாக செஞ்சுருக்கிறாங்க. இது ஒரே கல்லில் செஞ்சது அத்தனையுமே. இப்போ நான் இன்னும் உள்ளே போகிற ட்ரை பண்ணி பார்க்குறேன், போக முடியுமான்னு தெரியல, பார்க்குறேன். இந்த கோயிலெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கட்டினதுங்கிறதே தெரியல. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. சபரி இங்கே வா.
வா, முன்னால் உள்ளே போக முடியுமான்னு பாரு. கொண்டா, பார்த்து பார்த்து பார்த்து. ஆ, நான் கை பிடிச்சிக்கிறேன், நீ போ. ஆ ஆ கொண்டா, உன் உள்ள எடு, உள்ளெல்லாம் பாரு, அப்படியே சுற்றி மேடு. இல்லை ஏதாவது சிலை இருக்குதா? சாமி சிலை ஏதாவது?
இல்லைங்க.
இல்லை, அதான் இப்போ புதுப்பிக்கிறதுக்கு ஏதாவது ரெடி பண்ணுவாங்களா இருக்குன்ட்டு எடுத்துக்கு இது வச்சுருந்தாலும் வச்சுருக்கலாம். ஆ கொண்டா, அங்கேயே அங்கேயே இரு நீ. ஆ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மேலே வந்துட்டு முன் கோ இந்த கோயிலுக்கு முன்னாடி வந்துட்டு அழகாக அற்புதமாக ஒரு அம் இது அம்பாள் மாதிரி தெரியுது. யானைக்கு யானை வந்து அந்த மாலையை கையில் வச்சுட்டு போடுற மாதிரி ரெண்டு பக்கமுமே அவ்வளோ அழகாக செஞ்சுருக்கிறாங்க. உண்மையிலுமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. அந்த காலத்து தவறு இப்போல்லாம் யாருனாலும் இந்த மாதிரி செய்கிறதுங்கிறது முடியாத காரியம். ஏமாந்தா விழுந்துருமோங்கிற மாதிரி ஒரு பயமாகவும் இருக்குது. அதனால் நாங்கள் அப்படியே பார்த்து மெதுவாக அந்தெல்லாம் நகர்றோம். ஆ அந்தலையா போக முடியுமான்னு தெரியலையே. இது நாம் அந்தல வர முடியுமான்னு பார்க்கல. எனக்கு வேறு கால் வேறு வலிக்குதுடா. ஆ இந்த அப்படி என்ன இப்படி என்ன அங்கே வா, அங்கே வா. எப்படி வர முடியுமா இல்லையான்னு தெரியல. பார்க்கலாம், முயற்சி பண்ணி பார்ப்போம். உடம்பு மக்கா. ம் ஐயப்பா ஆண்டவா பெருமாளே, பார்த்து என்னை கொஞ்சம் முள்ளு உள்ளே ஏற்றாமல் என்னை கூப்பிட்டு போ சாமி. ம் அப்பா. ஆ இதில் வந்தாச்சு. வா, அந்த மண்டபத்தை போய் பார்க்கலாம். செருப்பு இல்லாமல் கீழே போகிறதுக்கு வேறு பயமாக இருக்குது. உண்மையிலுமே இந்த கோயிலுக்கு வந்தது நம் மிகப்பெரிய சிறப்பு. ஆனால் இதை வந்து நாங்கள் முதல்லையே தவறு விட்டுட்டோம். இங்கே பக்கத்துலேயே இருந்துக்குது. நாங்கள் அன்றைக்கி முண்டிபாளையத்து கோயிலுக்கு வந்துட்டு வர்றப்போ இங்கே வர்றப்போ இந்த கோயில் வீடியோ எடுக்கணும்னு நினச்சா, ஆனால் அன்றைக்கி ரொம்ப கால நேரம் அதிகமானதுனால எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் அதுக்கு இப்போ வருத்தப்படுற. உண்மையிலையுமே பிரம்மாண்டமாக இருக்குது கோயில்.
அங்கே ஒரு என்ட்ரன்ஸ் இருக்க மாட்டிருக்கு.
ஆ அந்தல ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது, பார்க்கலாம். அது அதுதான் என்ட்ரன்ஸு என்னமோ இல்லை, அந்தலையும் அதுதான் மெயின் என்ட்ரன்ஸு.
தெரியலிங்களே.
இது என்னன்னு தெரியலையே. ஆ இது நல்லா பாரு, ஒவ்வொரு தூண்லேயும் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் பாரு, இங்கே பாரு, இது என்னன்னு பாரு.
இது நாய் தாங்க.
ஆ பார்த்தா நாய் மாதிரியே தெரியுது.
நாய் நாய் தாங்க.
ஆனால் நாய் மாதிரியும் தெரியுது, பன்றி மாதிரியும் தெரியுதுல்ல.
பன்றிக்கு இன்னும் கொஞ்சம் வெயிட் வர மாதிரி வரைஞ்சிருங்க.
ஆ நாய் மாதிரி தான் தெரியுது. ஆனால் பைரவர் அப்போ ஆ பார்த்தா இது அப்படியே பாரு, ஒவ்வொன்றுலையும் பாரு, ஒவ்வொரு தூண்லேயுமே ஒவ்வொரு அடைய முள் வேறு பயங்கரமாக குத்துதுடா.
நாய் தாங்க. அவர்
ஆ அவர் இப்போ இது இது எப்படி இது
தெரியலைங்களே.
என்ன சாமின்னெல்லாம் தெரியல. எங்களால் முடிஞ்சது உங்களுக்கு நான்.
இவர் பார்க்க முருகன் மாதிரியே இருக்காரு.
இவர் பார்த்தா முருகர் மாதிரியே தெரியுது. ஆ இவர் பார்த்தா முருகர் மாதிரி தெரியுது. ஆனால் இது என்ன சா இது பார்த்தா ஆஞ்சநேயர் மாதிரி தெரியல. ஆமாம், இது ஆஞ்சநேயர் தான். பாரு, நல்லா தெரியுது பாரு. ஆஞ்சநேயரா தெரியல, பார்த்தா ஆஞ்சநேயர் மாதிரி தெரியுது.
அப்படி
இங்கே பாரு, அதை விட பிரம்மாண்டமாக இருக்குது.
இது ஐயோ உள்ளே ஆண்டவா, செருப்பு போட்டு தான் வந்துருக்கோம் சௌகரி, வேறு வழியே இல்லை. ஓ
பார்த்து பார்த்து.
இங்கே பாரு, இது எவ்வளோ சிறப்பாக இருக்குது பாரு. இங்கே பக்கத்தில் கொண்டு வந்து பாரு. இதெல்லாம் அந்த காலத்தில் இவ்வளோ நுணுக்கமாக செஞ்சுருக்குறாங்க பாரு. ரொம்பவுமே ஆ பக்கத்தில் போகிறதுக்கு எவ்வளோ பெருசாக தெரியுது.
ம்.
இதே பாரு. ஆ யாராவது வந்து இப்போ சாமி கும்பிட்டு போயிருக்கிறாங்க, நெய் விளக்கெல்லாம் ஏற்றிருக்கிறாங்க பாரு. அந்த காலத்து கோயிலில் இன்னமும் மதிக்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் மறந்துட்டு விட்டுட்டாங்களாட்டா இருக்குது. அங்கே ஒரு அந்த இடத்துல பாரு, இங்கெல்லாம் பாரு, ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு கதை சொல்லு. அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இந்த ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது.
தொட்டி மாதிரி இருக்குங்க.
இது ஒரு கிணறு ஒன்று இங்கே இருக்குது பாரு. என்ன கிணறு இது? கிணறு பெருசா இல்லை தொட்டியா கிணறா பாரு?
இல்லைங்க, தொட்டி தாங்க.
தொட்டியா?
ஆமாங்க.
சரி சரி சரி. அந்தல ஒரு அந்தல வெளியில் போகிறதுக்கு பாரு. இதுக்கு மேலே என்னால் நடக்க முடியல பாரு.
இல்லை இல்லைங்க, இது ஒரு என்ட்ரன்ஸ் தானாட்ருக்கு.
ஆ சரி பாபா. இந்த கோயிலுக்கு இன்றைக்கி நம்ம வந்ததுக்கு ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கேன்னு. கண்டிப்பாக அவ்வளோ அற்புதமாக பிரம்மாண்டமாக இருக்கிற கோயில் பராமரிப்பின்மையின் காரணமாக கோயில் வந்து சிதிலம் அடைஞ்சிருச்சு. ஆனால் இதை வந்து இன்னுமே புதுப்பிக்கணும்னு நினச்சா முடியும். அது உன்னை பார்த்து யார் இதுக்கு ஸ்டெப் எடுத்து பண்ணுவாங்களோ பண்ணணும். ஆனால் புதுப்பிக்கிறதுக்கு உண்டான வேலைகளும் நடக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் இந்த பழைய அப்படியே இருக்கிற மாதிரி கொண்டு வர முடியுமாங்கிறத பார்த்து அவங்க செய்கிறவங்க முயற்சி பண்ணி செய்யணும். செஞ்சாங்கன்னா அவ்வளோ அற்புதமாக செய்யலாம். பழசெல்லாம் அப்படியே பழமை மாறாமல் முடிஞ்ச வரைக்கும் எதை எதையெல்லாம் மாற்ற முடியுமோ அதை மட்டும் மாற்றிட்டு பழசெல்லாம் அப்படியே இருக்கிற மாதிரி பண்ணாங்கன்னா அவ்வளோ சிறப்பாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், ஒவ்வொன்றுலேயுமே ஒவ்வொன்றும் இருக்குது, பயங்கரமாக இருக்குது ஒவ்வொன்றுலேயுமே. ஆ இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடியே இருக்குது அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் உண்மையிலையுமே சாதனை தான். இந்த கோயிலெல்லாம் நாமெல்லாம் பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். இன்னும் நம்மளுக்கு பின்னாடி வர்றவங்களுக்கு இந்த கோயில் பார்க்கறதுக்கு உண்டான இது அமைப்பு இருந்ததுன்னா பார்ப்பாங்க.
இது மதில் சுவர். இது இப்போ கட்டினதா இல்லை அந்த காலத்தில் கட்டினதாங்கிறது தெரியல. உண்மையிலுமே பிரம்மாண்டமாக இருக்குது. இந்த கோயிலோட அற்புதத்தை சொல்லிகிட்டே இருக்கலாம். எங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுமோ அந்த அளவுக்கு சொன்னால் நம்மளுக்கு அந்த தொல்பொருள் ஆராய்ச்சி பற்றியெல்லாம் தெரியாது. இருந்தாலுமே நீங்கள் அந்த கோவில் எந்த நிலையில் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இதை புதுப்பிக்கிறதுக்கு உங்களால் ஆன யாராவது முயற்சி எடுக்க முடியும்னா யாராவது இதுக்கு தெரிஞ்சவங்க அதை முயற்சி பண்ணுங்கள். எங்களுடைய LAST MINUTE TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி. இந்த கோயிலை இன்றைக்கி வந்து எடுத்தது எங்களுடைய மகா புண்ணியம். பெருமாள் தான் எங்களுக்கு துணை இருக்கணும்.